வனஜீவராசிகள் வனவளங்கள் பாதுகாப்பு அமைச்சர் சட்டத்தரணி பவித்ரா தேவி வன்னியாராய்ச்சிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மார்ச் முதலாம் திகதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறின் கீழ் பதிமூன்று என்ற அதிவிசேட வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட உப ஆவணத்தில் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என குறிப்பிடப்பட்டிருந்த பகுதி நிறைவுக்கு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கு உபபிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரதேசத்தை தவிர்ந்த எஞ்சிய பகுதி விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் என அடையாளப்படுத்தப்படும் எனவும் அதிவிசேட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விடத்தல் தீவு சம்பந்தமான விடயத்தில் வர்த்தமானி அறிவித்தலை நாங்கள் கவனமாக பார்க்கிற போது அந்த வர்த்தமானி அறிவித்தலில் தெளிவான விவரங்கள் எதுவும் கொடுக்கப்படவில்லை. அது தற்போது சிங்கள மொழியிலே மட்டும்தான் காணப்படுகிறது. அதிலேயும் விவரங்கள் கிடையாது. அதை தொடர்ந்து வர வேண்டிய விவரங்கள் அடங்கின பத்திரிகைகள் இன்னும் வெளிப்படையாக வரவில்லை. அதனுடைய எல்லைகள் குறித்து காட்டப்படவில்லை. ஆகவே ஒரு பாதுகாப்பான சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான பிரதேசமாக அறிவிக்கப்பட்டிருக்கிற பிரதேசத்தில் இருந்து ஒரு பகுதியை விடுவிக்கிற போது அது சுற்றுச்சூழலுக்கு பாரியதொரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதுவும் சரியான விவரங்கள் இல்லாமல், விளக்கம் இல்லாமல் இப்படியாக செய்யப்படுவது தாந்தோன்றித்தனமான ஒரு செய்கை. அது தாந்தோன்றித்தனம் என்று நான் சொன்னாலும் ஒரு குறித்த திட்டத்தோடு நோக்கோடு இது செய்யப்படுகிறதாக தென்படுகிறது. மக்களுக்கு போதிய அறிவித்தல் இல்லாமல், தகவல்களை கொடுக்காமல், இங்கே வாழுகிற மக்களுக்கு கூட இது எந்த பகுதி எந்த இடத்திலே இது நடைபெறப் போகிறது என்பது தெரியாமல் செய்கிறதாக இருக்கிறது.
விடத்தல் தீவு இயற்கை சரணாலயத்தின் முக்கியத்துவம் தொடர்பில் இலங்கை கண்டல் தாவர தேசிய நிபுணர் குழு உறுப்பினரும் பேராசிரியருமான மதிவேந்தன் தவநாயகமும் கருத்து தெரிவித்தார்.
இந்த கண்டல் தாவர சாயங்களை பாதுகாக்க வேண்டியத கடமைப்பாடு ஒவ்வொரு நாட்டு மக்களுக்கும் உரியது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடந்த சுனாமி நேரத்தில் கண்டல் தாவரங்களால் எவ்வளவு பிரதேசங்கள் பாதுகாக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். தவிர இந்த கண்டல் தாவரங்கள் சிறு மீனவர்களுக்கு உரிய வாழ்வாதார நடவடிக்கைகளில் முக்கிய பங்காற்றுது. இருந்து கடந்த முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக இந்த கண்டல் தாவரங்கள் கூடிய அளவு மனித நடவடிக்கைகளால் அழிக்கப்பட்டிருக்குது இலங்கையை பொறுத்த வரைக்கும். உதாரணமாக இந்த விடத்தல் தீவு இந்த ஏரியா வந்து விடுவிக்கப்படுதல் என்ன தேவைக்கண்டு இன்னும் தெரியவில்லை. இப்போ அப்படியான தேவைகள் தேவைப்படும் போது அது மாற்று நடவடிக்கைகள், மாற்று பிரதேசங்கள், மாற்று அல்லது அதுக்கு சாதகமான இடங்களை பற்றி யோசிக்கலாம். இந்த விஷயங்கள் சம்பந்தமான ஒரு அவசரமான முடிவுகளை எடுக்கிறத குறைத்து கொண்டு இது சம்பந்தமான சில அறிவியல் பூர்வமான நீண்ட கால பாதிப்புகளை நாங்கள் ஆராய்ச்சி நடவடிக்கை மூலம் அதை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அது சம்பந்தமான தீர்க்கமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் யோசிக்கிறேன்.
இந்த விடயம் தொடர்பில் நேற்று ஒளிபரப்பான பத்திக்கட நிகழ்ச்சியிலும் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ජගත්, දැන් මේ ගැසට් පත්‍රයේ තියෙනවා.
வனவிலங்குகள் மற்றும் தாவரங்கள் கட்டளை சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் கீழ் விடைத்தல் தீவு இயற்கை வளத்தின் ஒரு பகுதி விடுவிக்கப்பட்டுள்ளதாக அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறான இயற்கை சரணாலயத்திலிருந்து ஒரு பகுதியை நீக்குவதற்குள்ள நடைமுறை என்ன?
දැන් ඒක මේ කරන්නේ.
නීතියෙන් කියන විදිහට
சட்டத்தில் உள்ளவாறு அதன் எல்லைகளை மாற்றுவதற்கு அல்ல. அது ஒரு பகுதியை நீக்குவதாக இருந்தால் அதற்கு பின்பற்ற வேண்டிய நடைமுறை அதே சரத்தின் நான்காம் ஐந்தாம் வகுப்பு பிரிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த உபப்பிரிவுகளின் சாராம்சத்தை எடுத்துக்கொண்டால் குறித்த அந்த பகுதியை நீக்குவதன் காரணமாக இந்த பாதுகாக்கப்பட்ட பகுதியின் பெறுமதியில் செலுத்தும் தாக்கம் இதன் மூலம் இயற்கையாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என அனைத்து பக்கங்களையும் ஆராய்ந்து அதில் ஏதேனும் தவறுகள் ஏற்படுமா என்ற ஆய்வை மேற்கொள்ள வேண்டும். சுற்றுச்சூழல் ஆய்வு முன்னெடுக்கப்பட வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த ஆய்வு ஒரு தடவை நிராகரிக்கப்பட்டதன் பின்னர் அது தொடர்பாக மீண்டும் மீண்டும் அழுத்தம் வழங்குவது ஏற்புடையது அல்ல. யாருடைய தேவைக்காக இதனை செய்தார்கள்? விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் எனும் போது அதன் முழு ஹெக்டேர் கடலுடன் சேர்த்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அப்படி பெரும்பகுதி சமுத்திரமாக இருக்கின்றது. குறித்த பகுதியில் காணிகள் பெற்றுக்கொள்ளும் போது இயற்கை செயற்பாடுகளை எவ்வாறு முன்னெடுப்பது, அதில் எத்தகைய தடங்கள் ஏற்படும் என்பது தொடர்பாக இன்னமும் மதிப்பீடு செய்ய முடியாது.
තෙව් ස්වභාවික රක්ෂිතය කිව්වහම ඒකේ තියෙන මුළු හෙක්ටයාර් ගාන තියෙන්නේ මුහුදත් එක්ක.
இதனிடையே சூழலியல் மத்திய நிலையத்தினர் கொழும்பில் நேற்று ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பிலும் இதுகுறித்து கருத்து தெரிவிக்கப்பட்டது.
ඒ වගේම පරිසර අමාත්‍යවරයා ඇතුළු අමාත්‍ය මණ්ඩලය
விடத்தல் தீவு இயற்கை சரணாலயம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலானது சூழலுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாரிய அச்சுறுத்தலாகும். மன்னார் பகுதியின் களப்பு கண்டல் தாவரங்கள் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றன. அதிலும் விடத்தல் தீவு பகுதி என்பது சூழலுக்கு முக்கியமான பகுதியாக காணப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளின் அடிப்படையில் பணத்தினை பெற்றனர். அதன் ஒரு அங்கமாகவே இத்தகைய செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். பிழையான அபிவிருத்தியினால் சுற்றாடலுக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அபிவிருத்தி என்ற பெயரில் நாட்டின் பொருளாதாரத்தை அழித்துள்ளனர்.
වනජීවී කලාප විශේෂයෙන්ම ගත්තොතින් සමස්ත පරිසරයටම දැවැන්ත අනතුරක්.